தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகாவிற்கு உட்பட்ட திரிகூடபுரம் கிராமம் இந்திரா காலனி பகுதியைச் சேர்ந்தவர் மாடசாமி. கூலி தொழிலாளியான மாடசாமியை கடந்த 2ஆம் தேதி அன்று தோட்ட வேலைக்காக முத்தையா என்பவர் அழைத்துச் சென்றார். இந்நிலையில் சிறிது நேரத்தில் மாடசாமி இறந்துவிட்டதாக முத்தையா தொழிலாளியான மாடசாமி வீட்டிற்கு வந்து தகவல் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மாடசாமியின் உடலில் மின்சாரம் பாய்ந்து உயிரிழந்தது போன்று உடல் கிடந்ததால் மாடசாமியின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி அவரது மனைவி பாக்கியம் கடையநல்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. மரணத்திற்கான காரணம் தெரியாமல் கணவனின் உடலை மனைவி வாங்க மறுத்துவிட்டார். இந்நிலையில் உயிரிழந்த மாடசாமியின் மனைவி பாக்கியம் இன்று தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு வந்ததுடன் தனது கணவரின் மரணத்திற்கு காரணமானவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி கண்ணீர் மல்க மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோரிடம் மனு அளித்தார். மனுவை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் உயிரிழந்த மாடசாமியின் மருத்துவ அறிக்கை வந்ததும் அதன்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததை தொடர்ந்து பாக்கியம் அங்கிருந்து சென்றார். ஆட்சியரிடம் மனு கொடுத்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் பன்மொழி செல்வம் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் உடன் சென்றனர். ஆட்சியரிடம் மனு கொடுத்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் பன்மொழி செல்வம் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் உடன் சென்றனர்.
என் உண்மை என்னைக்கு என் புருஷனை பார்க்க கூலி கொண்டு கொலை செஞ்சாலும் செத்துட்டாங்களே. நான் எவனுமே என் புருஷனை என்னைக்கு பார்க்க போறேன்? 1:30க்கு கூட்டி போன மனுஷன் எனக்கு 1:50 கூட்டி கொண்டாந்து விட்டுட்டாரு. கொண்டாந்து சொல்லிட்டு போயிட்டாரு. உன் புருஷனுக்கு மூச்சு பேச்சு இல்லைன்னு சொல்லிட்டாரு. எனக்குனால கேட்டதுக்கு நான் தட்டி உசுப்பி பார்த்தேன். உன் புருஷனுக்கு மூச்சும் இல்லை பேச்சும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அங்க போய் பார்த்தா கீழே விழுந்து கிடக்கு.
kurichi times Tenkasi மாவட்ட செய்திகளுக்காக சாரல்குமார்.